கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
மீனாட்சி தாசருக்கு வணக்கம். ஐயா, நானும் உங்களை மாதிரியே மீனாட்சியோட தீவிர பக்தன் தான். கடந்த 20 வருஷமா மீனாட்சியை விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக வேலையில கிடைச்ச ப்ரமோஷனை கூட வேண்டான்னு சொல்லிட்டேன். சமீபத்தில் மீனாட்சி கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். அதை என் பிறந்த நாள் அன்னைக்கு நிறைவேற்றி தாங்கன்னு வேண்டியிருந்தேன். அவங்களும் நிறைவேற்றி தர்றதா கனவுல வந்து சொன்னாங்க. ஆனா பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு வேலையே போயிடுச்சு. நான் நடுத்தருவுக்கு வந்துட்டேன். மீனாட்சி ஏன் இப்படி பண்ணணும், ஏன் வாக்கு தவறணும், இதை நீங்க தான் கேட்டு சொல்லணும். இப்படிக்கு துரைப்பாண்டி.
தாமதமா வந்ததுக்கு என்னை மன்னிக்கணும் தாயே.
தாயே, 10 வருஷமா தினந்தோறும் உன்கிட்ட வேண்டிட்டு இருக்கேனே, என் வேண்டுதலை நிறைவேற்ற மாட்டேன்னு அடம் பிடிக்கிறிய தாயே. அப்படி என்ன என் மேல உனக்கு கோவம் தாயே? என் மேல கருணையே இல்லையா?
இங்க நிக்கிறவங்க எல்லாம் பல வருஷமா உன்னை தேடி வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வேண்டுதலை எல்லாம் நீ நிறைவேற்றி கொடுத்துருக்கலாமே தாயே. இன்னும் உங்க மனசு இழகலையா? கல்லஞ்சு காரியம்மா நீங்க? அம்மா.
நான் இங்குதான் இருக்கிறேன்.
தாயே, தாயே.
வா, சொல்கிறேன். நான் கல்லெஞ்சக்காரியா?
இல்லம்மா, அந்த கிளார்க்க எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். தினமும் கோயிலுக்கு வருவாரு. பல வருஷங்களா வேண்டத கொடுக்கலாம் இல்ல தாயே?
அவர் வேண்டுவதை நான் கொடுக்க தயாராகத்தான் இருக்கிறேன். அவரே வேண்டிவிட்டு பின்பு அவரே வந்து வேண்டாம் என்கிறார். அதுதான் என் குழப்பம்.
புரியலையே தாயே.
அவர் கடந்த பல வருடங்களாக என்ன வேண்டுகிறார் என்று நீயே பார்.
அம்மா தாயே, நான் உன்கிட்ட வேண்டிக்கிட்ட மாதிரியே ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு தாயே. அப்படியே போயிட்டு வர்றதுக்கு ஒரு அம்பாசிடர் கார் மட்டும் கொடுத்துட்டீன்னா என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி தாயே. தாயே, உன்கிட்ட ஒரு அம்பாசிடர் கார் கேட்டிருந்தேன், இப்போ அது வேண்டாம் தாயே. மாருதி 800 வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அது கிடைச்சா மகிழ்ச்சி தாயே. மாருதி 800 கேட்டிருந்தேன், அது வேண்டாம் தாயே. i10ல புதுசாக ஒரு வண்டி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அது கிடைச்சா போதும் தாயே. i10 வேண்டாம் தாயே, ஹோண்டா சூப்பராக இருக்குங்கிறாங்க, அதே கொடுத்துரு தாயே. இது வரைக்கும் உன்கிட்ட சின்ன சின்ன காராக கேட்டிருந்தேன். என் முதலாளி ஒரு பென்ஸு கார் வச்சுருக்காரு. எனக்கு அவ்வளோ பெரிய ஆசையெல்லாம் இல்லை தாயே, ஒரு BMW கொடுத்தா போதும் தாயே.
இவருக்காக நானும் வருத்தப்படுறேன் தாயே. வேற என்ன செய்ய முடியும்? இன்னும் 10 வருஷம் ஆனாலும் இவர் எந்த முடிவுக்கும் வரமாட்டாரு தாயே. ஆனா இங்க வந்து வேண்ட மத்தவங்க எல்லாரும் இவர மாதிரி இல்லையே.
அவர்களும் என்ன வேண்டுகிறார்கள் என்று இங்கிருந்தே அறிந்து கொள்ளும் சக்தியை உனக்கு நான் தருகிறேன். நீயே கவனி.
என்னை எப்படியாவது கோடீஸ்வரன் ஆக்கிரு. 200 கோடி 300 கோடிக்கு அதிபதி ஆக்கிரு. நான் உன்னதான் நம்பியிருக்கேன்.
கவனித்தாயா? அவர் வயது 65. அன்பான மனைவி, நல்ல வேலைக்கு செல்லும் மகன்கள், படுத்தால் அடுத்த நிமிடமே உறக்கம் வரும் நிம்மதியான வாழ்க்கை. இந்த வயதில் இவரிடம் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்தால் இருக்கும் நிம்மதியும் போய்விடும் அல்லவா? எல்லா நோய்களையும் இழுத்துக் கொள்வார். பிறகு அந்த பணமே இவருக்கு மரணத்தை அழைத்து வரும். சரி, அடுத்தவரையும் கவனி.
எப்படியாவது உலக புகழ் அடையணும் தாயே. உலகமே என்னை கொண்டாடணும். அதை பார்த்து சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்.
அவன் ஆசைப்படுவது தப்பில்லை. ஆனால் அதற்கான தகுதியை அவன் அல்லவா வளர்த்துக் கொள்ள வேண்டும். சரி, ஒரே இரவில் நான் அவனை உலக புகழ் அடைய வைத்தாலும் அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள அவனுக்கு திறன் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி அந்த புகழை தொடர்ந்து தக்க வைக்க முடியவில்லை என்றால் அதன் பின்பு அவன் வாழ்க்கை வாழ்ந்து கெட்டவன் வாழ்க்கை போல் நரக வாழ்க்கையாகிவிடும்.
நீங்க சொல்றது எல்லாமே உண்மை தாயே, நான் ஒத்துக்கிறேன்.
என் புருஷன் உசுருக்காக ஹாஸ்பிட்டல்ல போராடிட்டு இருக்காரு. நீ தான் அவரை காப்பாத்தணும். என் மாங்கல்யத்தை காப்பாத்து தாயே.
ஆனா அந்த பெண்ணோட வேண்டுதலையும் என்னால உணர முடியுது. அவங்க கணவர் மரணப்படுக்கையில் இருக்காரு. அவங்க பொண்ணையோ பொருளையோ கேட்கலையே, தன் கணவரை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்கன்னு தானே அழுது கேட்கறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன பதில் வச்சிருக்கீங்க தாயே?
நீ இவளுடைய வலியையும் வேதனையையும் மட்டும் பார்க்கிறாய். அவள் இப்பொழுது பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறாள் என்பதை நீ அறிய மாட்டாய். எந்நேரமும் சுகித்திருக்க இது போகபூமியான சொர்க்கம் அல்ல. இந்த உலகம் ஒரு கர்ம பூமி. இது ஒரு ஆன்மீக பள்ளிக்கூடம். ஆன்மாவின் நீண்ட பயணத்தின் ஒரு பகுதி இது. இதையும் தாண்டி ஆன்மீக வளர்ச்சியும் பரிணாம வளர்ச்சியும் இருக்கிறது. <laughs> அதை இப்போது உன்னிடம் சொல்ல முடியாது.
ஆயிரம் ஆயிரம் பள்ளிகளும் கல்லூரிகளும் சொல்லிக் கொடுக்க முடியாத பாடத்தை அவள் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பமும் வேதனைகளும் சொல்லிக் கொடுக்கும். என்னால் முடிந்தவரை இவள் துயரத்தை குறைத்து வேதனைகளை தாங்கும் மன தைரியத்தை அவளுக்கு கொடுக்கிறேன். சரி, இன்னும் நீ அந்த துரைபாண்டியனின் கடிதத்தை பற்றி கேட்கவில்லையே.
ஆமா தாயே, நான் மறந்தே போயிட்டேன். அவருக்கு
அவனுக்கு என்ன நடந்தது என்று நீயே பார். நினைவு தெரிந்த நாளிலிருந்து இவனுக்கு என் மீது பக்தியும் பாசமும் அதிகம். அவனுக்காக பெரிதாக எதுவும் என்னிடம் கேட்டதில்லை. எப்பொழுதுமே மற்றவர்களுக்காக வேண்டுகிற நல்ல மனசுக்காரன் இவன். அவன் தனக்காக எதுவுமே கேட்க மாட்டான். அவன் தனக்காக எதுவும் கேட்க மாட்டானா என்று என்னையே ஏங்க வைத்திருக்கிறான். அவன் நம்பிக்கை அப்படி. நம்ம அம்மாவுக்கு தான் எல்லாமே தெரியுமே, அப்புறம் எதுக்கு கேட்கணும்? அவளே நமக்கு வேண்டியதெல்லாம் செய்வாளேன்னு அப்படி ஒரு நம்பிக்கை. நல்ல வேலை, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் என்று ஒவ்வொன்றையும் நானே பார்த்து பார்த்து அமைத்துக் கொடுத்தேன். அவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஆனால் அன்றைக்குதான் முதன்முறையாக தனக்காக ஒரு வேண்டுதலை என் முன்னே வைத்தான்.
தாயே, எல்லாம் நீங்களே பார்த்து பார்த்து செய்யறீங்க. உங்ககிட்ட இதை கேட்கறதுக்கு கூட எனக்கு நா கூசுது. இப்ப வருமானத்துக்கோ நிம்மதிக்கோ எந்த குறையும் இல்லை. வர வர குடும்பம் பெருசாயிருச்சு. பிள்ளைங்க படிப்பு, கல்யாணம்னு நாளைக்கு இன்னும் செலவு அதிகமாகுமேன்னு என் வீட்டுக்காரி பயப்படுறா. எனக்கு தெரியும் தாயே, எல்லாத்தையும் நீங்க சரியான நேரத்துல கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் அவ பயப்படுறா. நான் எவ்வளவு உழைக்கவும் தயாரா இருக்கேன். என் வருமானத்தை, என் நிலைய, என் பொருளாதாரத்தை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கொடுங்க தாயே.
நான் ஏதாவது தப்பா கேட்டிருந்தா என்னை மன்னிச்சிருங்க தாயே.
என் பிள்ளை முதல் முறையாக தனக்கென்று கேட்டதும் எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் கேட்டதை விட 100 மடங்கு அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். வேலையில் பதவி உயர்வு கொடுத்தால் வேற ஊருக்கு செல்ல வேண்டியது வரும். அவன் என்னை விட்டு போக மாட்டான் என்று எனக்கு தெரியும். அவன் வேலை பார்க்கும் இடத்திலேயே இருந்தாலும் அவன் நினைத்ததை என்னால் கொடுக்க முடியாது. அதனால் அவனை முதலில் அந்த நிறுவனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து தனியாக சொந்த தொழிலை தொடங்க வைத்து அவனின் ஆர்வத்தாலையும் உழைப்பாலையும் அவனை வளர்த்து வளர்த்து மிகப்பெரிய முதலாளியாக ஆக்க வேண்டும் என்று திட்டம் போட்டேன். இதுக்கெல்லாம் முதலில் அவன் வேலை பார்க்கும் நிறுவனத்திலிருந்து அவன் வெளியே வர வேண்டும். அவன் நல்ல வேலைக்காரன் என்பதால் அந்த நிறுவனம் அவனை நீக்காது. அவனும் வெளியே வரமாட்டான். அதனால் ஒரு சூழலை உருவாக்கி அவனை அந்த நிறுவனத்திலிருந்து நீக்க வைத்தேன்.
அப்புறம் என்னாச்சு தாயே?
அதையும் நீயே பார்.
நித்யா, என்ன போலாமா? ஆ சார்.
என்னம்மா டீ பிரேக்கா?
Yes sir.
நீங்க போங்கம்மா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
Okay sir.
Duraipandi என் ரூமுக்கு வாங்க.
sir. ஆ, இந்த வர்றேன் சார். சார்
வாங்க துரைபாண்டி.
கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம் சார்?
ஆமாம், Advance happy birthday.
Oh, thank you sir.
என்னோட ஸ்மால் கிஃப்ட்.
ரொம்ப thanks sir.
நாளைக்கு லீவ் எடுத்துக்கிட்டு ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஆஃபீஸுக்கு வர வேண்டாம்.
சரிங்க sir, thank you sir.
All the best. நல்லா Enjoy பண்ணுங்கள்.
சார், மோதிரம் புதுசாக இருக்கே சார்.
நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
என் பொண்ணு ப்ரெசன்ட் பண்ணது. ரேர் டைமண்டா.
ஓ,
50 லட்ச ரூபா.
அப்படியா சார்?
ஆமாம்.
உங்கள் கைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு sir.
Thank you Duraipandi. நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள்.
Okay sir, thank you.
Thank you. போயிட்டு வாங்க.
என்னது வயிற்று ஏதோ சங்கடம் பண்ணுதே, நேரம் கெட்ட நேரத்தில் வயிற்று ஏதோ பண்ணுது. என்னது வைர மோதிரத்தை மட்டும் காணோம்? இங்கே தானே வச்சுட்டு போனேன், வேற யாராவது வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களோ?
ஆ ஆமா, பாஸ் கிஃப்ட் கொடுத்துருக்காரு.
ஓ அப்படியா?
அநேகமா அது புது மொபைலா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன பிரிச்சு கூட பார்க்கல.
சரிங்க.
சரி, நான் என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன்.
ஆ சரி.
பெரியவனுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவ் சொல்லிடு. அப்படியே நாளைக்கு நாம எங்கே போகணும்னு பிளான் பண்ணிக்க.
சார்
சரிங்க.
ஆ இரு, நான் அப்புறம் கூப்பிடுறேன். என்னப்பா
என்ன சார் போன் பேசிட்டு இருக்கீங்க? அங்க சாரோட வைர மோதிரத்துக்கான எல்லாம் பரபரப்பா தேடிட்டு இருக்கிறோம்.
வைர மோதிரத்தை காணுமா?
ஆ
இப்பதானே அவர் கையில பார்த்தேன்.
ஆ
வா
எங்க போச்சு?
சார். சார் என்னாச்சு சார்? மோதிரத்தை காணுமா? இப்பதானே உங்க கையில இருந்துச்சு.
இருந்துச்சு, ஆனா இப்ப இல்லையே. தேடுங்க தேடுங்க.
சார் துறப்பாண்டி டிராவல் தான் சார் இருக்கு, பாருங்க.
சார், என் பிள்ளைங்க மேல சத்தியமா நான் இந்த மோதிரத்தை திருடல சார்.
எதுவும் பேசாதயா, எதுவும் பேசாத, கிளம்பு முதல்ல. இந்த கம்பெனிக்காக ரொம்ப நாள் உழைச்சிருக்க, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உன்னை நான் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணலை. முதல்ல அதை புரிஞ்சுக்க, கிளம்பு.
நான் இவ்வளவு சொல்லி என்ன நம்பல. நான் வேலையை விட்டு போறதை பத்தி கூட கவலைப்படல சார். தயவு செய்து என்ன திருடன் மட்டும் சொல்லிடாதீங்க சார்.
யோ யோ முதல்ல வெளில போயா, போ போயா, சும்மா யோகியம்.
போயா போயா, உன் சமாதானமெல்லாம் வேண்டாம். செய்யறதையும் செய்து மன்னிப்பு கேட்குறான்.
ஆ.
தாயே, இதுவா உன் செயல்? இதுவா உன் சக்தி? எனக்கு நடந்த எல்லாத்துக்கும் நீதான் காரணம்னு நம்புனே. இப்ப திருட்டு பட்டத்தோட என் வேலையும் போச்சே. இதையா நான் உன்கிட்ட வேண்டுனேன்? எனக்காக ஒன்னே ஒண்ணுதானே நான் உன்கிட்ட வேண்டுனேன். அதை கொடுக்கலைன்னா கூட பரவாயில்ல. உன்னையே நம்பிக்கிட்டு இருந்த எனக்கு இப்ப இருந்த வேலையையும் புடுங்கிட்டு திருடன்னு மத்தவங்க எல்லாரையும் சொல்ல வச்சிட்டியே. நீ நல்லா இருப்பியா? இப்ப சொல்றேன், நான் உன்னை கும்பிட்டது உண்மைனா, நீ கல்லு இல்லைங்கிறது நிஜம்னா, என் மேல உள்ள திருட்டு பழி நீங்கணும், என் வேலை எனக்கு திரும்ப கிடைக்கணும். இல்ல நான் குடும்பத்தோட செத்துருவேன்.
கடைசியாக என் ஆசை நிறைவேறவில்லை. அவன் ஆசைதான் நிறைவேறியது. மறுபடியும் அதே நிறுவனம், அதே வேலை.
சரி தாயே, அவன் தான் உங்க நல்ல எண்ணம் புரியாம அவசரப்பட்டுட்டான். திரும்பவும் அவனுக்கு அங்க எப்படி வேலை கிடைச்சது? அந்த திருட்டு பழியில இருந்து எப்படி மீண்டான்?
ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுங்கம்மா.
சரிங்க சார்.
அம்மா சீக்கிரம் முடியுமா?
உங்க பாஸை கொஞ்சம் பார்க்கணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், கூப்பிட்டு வந்துடுறேன். ம் ம்.
வாங்க சார், என்ன வேணும்?
நேத்து தான் என்னை பேசவே விடலை இல்ல, அதான் இன்னைக்கு போலீஸ கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சார், அவர் உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. உங்க ஆஃபீஸில் வைர மோதிரம் ஏதோ காணாம போச்சான். அதை இவர் தான் எடுத்தாருன்னு அபாண்டமாக பழி சொல்லி அவரை வேலையை விட்டு தூக்கியிருக்கீங்க. அதனால உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதை பற்றி விசாரிக்க தான் நான் வந்திருக்கேன்.
சார் அது வந்து
நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம். உங்க ஆஃபீஸில் சிசிடிவிலாம் இருக்கு இல்லையா? ஃபுட்டேஜ் ஃபர்ஸ்ட் செக் பண்ணலாம் வாங்க.
பண்ணலாம்.
நீங்க உங்க மோதிரத்தை கழட்டி வச்சது உங்க ரூம் தானே?
ஆமாம், என் ரூம் தான்.
அந்த அவருடைய ரூம்ல என்ன கேமராவோ அந்த நம்பரை போடுங்க ப்ளீஸ்.
6 சார்.
ஹாலில் உள்ள அந்த சிசிடிவி கேமரா என்ன நம்பர்னு பார்த்து சொல்லுங்க.
Okay sir. 5 sir.
அதை போட்டு காட்டுங்க.
என்னை மன்னிச்சிரு துரைப்பாண்டி, நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். உன்னை சரியா புரிஞ்சுக்கலப்பா. என்னை மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிருப்பா. உன் மனசு எவ்வளோ வலிக்குன்னு புரியுதுப்பா. என்னை மன்னிச்சிருப்பா,
I am very sorry sir. என்னையும் மன்னிச்சிருங்க சார் ப்ளீஸ்.
மன்னிச்சிரு துரைப்பாண்டி.
இனி அவன் மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனால் நான் என் மகன் கேட்ட ஒரே ஒரு ஆசையை கூட நிறைவேற்ற முடியாத ஏமாற்றத்தில் இருக்கிறேன்.
அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு எப்பவுமே நான் சொல்லுவேன். ஆனா இப்ப அது கூட ரொம்ப அபத்தமா இருக்கு தாயே. ஏன்னா நானும் சாமானிய மனுஷன் தானே. தெய்வத்தோட திட்டங்களை தெரியாத சாமானியர்கள்ல நானும் ஒருத்தன் தான்.
ஒரு தாயாக என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் வேண்டுவதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசை. ஆனால் எல்லாம் நொடிப்பொழுதில் நடத்த முடிந்தாலும் நானே படைத்த விதிகளின்படி அதன் கால நேரத்திற்காக காத்திருக்கிறேன். உலக நடைமுறைகளுக்கான விஞ்ஞான விதி போன்றே பிரபஞ்ச இயக்கத்துக்கான அஞ்ஞான விதிகளும் அதை மக்கள் அறியவே முடியாது. ஆனால் என் குழந்தைகள் என்ன வேண்டினாலும் அடுத்த நிமிடமே அதை நிறைவேற்றும் வேலைகளில் நான் இறங்கிவிடுவேன். என்ன, அதற்காக சில பயிற்சிகள் கொடுப்பதையோ சில இரக்கங்களை கொடுப்பதையோ நீங்கள் விரும்பாத பொழுது உங்கள் முடிவுக்கே விட்டுவிடுகிறேன்.
ஒரு தாயாக என் பிள்ளைகள் வேண்டும் எல்லாவற்றையும் கொடுக்கவே நான் காத்திருக்கிறேன். ஆனால் நான் கொடுப்பதே அவனுக்கு தீங்கு விளைவிக்கும் என்றால் எந்த தாய் கொடுப்பாள்? தகுதியை வளர்த்துக் கொண்டு வேண்டும் எல்லோருக்கும் நான் தாராளமாக வாரி வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளைகளின் மகிழ்ச்சிதானே எனக்கு முக்கியம். எது நடந்தாலும் எது கிடைத்தாலும் அது என்னால் நடத்தப்படுகிறது என்று என் மீது நம்பிக்கை கொள்கிறவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதே இல்லை.
தாயே, ஆமா தாயே, அம்மா. அம்மா.